அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசினா அந்த விருச்சக ராசி தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், பயங்கரமான ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், நல்ல சிந்தனையாற்றல் கொண்ட ஒரே ராசினா அந்த விருச்சக ராசி தான். ஏன்னா இது காலபுருஷருக்கு எட்டாவது ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பது வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள சுக்கிர பகவான் ஆயிலி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பதாம் தேதிக்குள்ள சிம்ம ராசியில பத்தாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் வசிக்கக்கூடிய காலம் நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? எல்லாருமே சுக்கிர பகவான் வந்துட்டு டக்குன்னு ஜாதகனோட எடுத்து வேகமா போவாங்க. நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஒரு பெருங்கொண்ட பணத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். கண்டிப்பா சுக்கிர தசை உங்களுக்கு வரும். அதனால இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள தகவல் விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய மாத பலன், ஆங்கில மாதம், தமிழ் மாதம் எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் அம்மன் அருள் டிவியில நமக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து அவர் ஏழாம் வீட்டு அதிபதியா அந்த சுக்கிரபகவான் வருவார். இப்ப ஏழாம் இடத்துல என்னென்ன இருக்குது? இப்ப ஏழாம் இடத்துல இருந்தா உங்களுடைய மனைவி ஸ்தானம் இருக்கு, குடும்பம் இருக்கு, நண்பர்கள் இருக்கு, கூட்டாளி இருக்கு, எல்லாமே இந்த ஏழாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம் இருந்தா அது பெரிய லெவல்ல ஒரு பொதுமக்கள் பேசக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலுக்கு போவாங்க. ஏழாம் பாவம் படிப்பு கல்வியில ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போனா ஏழாம் பாகம் வேணும். அரசியல்ல ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு போனா ஏழாம் பாகம் வேணும். அடுத்து பாருங்க, அவர் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. நீங்க வெளிநாடு போவாங்களா, இவங்க போக மாட்டாங்கன்னா அந்த பன்னிரெண்டாம் பாகத்தை பார்க்கணும். தூங்குவாங்களா, தூங்க மாட்டாங்க, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கணும். அதே மாதிரி பாருங்க, நிறைய செலவுகள் அதிகமா இருக்குமா இருக்காத? ஒருத்தர் ஜாதகத்துல உனக்கு நீ எப்படிப்பட்ட செலவு பண்ணுவ, என்ன காரியம் பண்ணுவ, உனக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா அந்த பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கணும். இதுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான் தான். இவர் பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்துல போய் இருக்காரு பாருங்க. ஏங்க எடுத்தோன்னா ராஜயோகங்கிறீங்க? விருச்சக ராசியை பொறுத்தவரை ராஜயோகத்தை வேலை செய்யும். கேதுவோட சேர்ந்து சுக்கிரன் இணைகிறாரு. பொதுவா விருச்சக ராசியில ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் இருக்கு விருச்சக ராசியை பொறுத்தவரை. எல்லாரும் இங்க விருச்சக ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் ஆவான்னு சொல்லுவாரு. ஆனா அதுல மறைமுகமாக அந்த ராகு கேது உச்சமாகனு சொல்லுவாங்க. அப்ப யாருடைய ஜாதகத்துல கேது நல்லா இருக்குதோ நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து பாத்துங்க, கேது பகவான் நல்லா இருக்காரா, சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா? இருந்தா இந்த கேந்திர யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தா அந்த கேந்திர யோகம். கேந்திரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒண்ணு நாலு ஏழு பத்து இதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது செய்யும்.
இந்த பாவத்துல இருக்கும்போது நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அப்ப இங்க கேந்திர யோகம் பயங்கரமா வேலை செய்யும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. இந்த கேந்திராதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் கேது பகவான் இணையும் போது மிகப்பெரிய ஒரு பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ கண்டிப்பா கொண்டாடும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை பலவீனத்தை நம்ம வந்து இப்ப நல்ல விஷயத்த சொல்லிட்டோம். பலவீனம்னு எடுத்துட்டா விருச்சக ராசியை பொறுத்தவரை பாருங்க, இந்த கன்னியில செவ்வாய் இருந்து சனி பகவானை பார்த்தாரு பாத்தீங்களா? அப்படி பார்க்கவே கூடாது. இது எல்லாமே பாருங்க, மேக்சிமம் உங்களுக்கு செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள பாருங்க. இது இந்த டேட்டுக்குள்ள நம்ம சொல்றது ஒரு நாற்பத்தஞ்சு நாள், ஜூலை மாசம் சாரி ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணு பதிமூணாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இந்த இடம் பிரச்சனையை சார்ந்த விஷயமோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா சனி பகவானே தொழில் தான். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல பூர்வீக சொத்துலையோ இல்ல குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவுலோ இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்காம வேலை உத்தியோகத்துல ஒரு மன வருத்தத்தை பாக்குறதோ, லாபம் பணத்துல ஒரு பயங்கரமான ஒரு இழப்புகளை ஏமாற்றத்தை பாக்குறதோ எல்லாமே பாருங்க ஆகஸ்ட் மாசம் செப்டம்பர் மாசம் நாற்பத்தஞ்சு நாள் எடுத்து பாருங்க, கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த கேளுங்களேன், நிறைய பேர்கிட்ட கேளுங்களேன். ஆமா ஆமாங்க, எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, தொழில்ல நஷ்டத்தை பாக்குறேன், இன்னும் நிரந்தரமா நல்ல வேலை எனக்கு கிடைக்கல. இதை நான் யா எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கு தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய நேர காலம் வந்திருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையில செவ்வாய் சனி பஞ்சன தோஷம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? உங்களுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்றது, உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கையில தா பேசி கிட்ட போகும்போது இங்க தாமதமாக திருமண வாழ்க்கையில ஒரு தடைகளை சந்திக்கிறது, இல்ல பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனையை பாக்குறது, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது எல்லாமே நடந்திருக்கும். இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஒரு கேசு பிரச்சனை எல்லாமே பார்த்திருப்பாங்க. திருமணம் கிட்ட பேசி போகும்போது திருமணத்தை தாமதமாகிறது, இது மாதிரி அமைப்பு நிறைய பேர் இருந்திருக்கும். இது எல்லாமே யாருடைய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகி வந்துடுறாரு. ஏன்னா பதிமூணாம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகுது. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகுறதுக்கு முன்னாடியே செவ்வாய் பெயர்ச்சி ஆகி வந்துட்டார். எப்படி சனி பகவானை பார்க்காம ஸ்ட்ரெயிட்டா வந்துடுறாரு அவர். அப்ப நிறைய பேர் வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் இருக்கானா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும்போது வெளிநாடு வெளியூர் யோகம், அந்த சுக்கிர பகவான் கிரக பெயர்ச்சி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு இருக்குது. வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் இருக்குது. வேலை கிடைக்காதவங்களா வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. எப்படி நல்ல வேலை கிடைக்க போகுது? என்ன காரணம்? எதனால நீங்க சொல்றீங்க வேலை உத்தியோகம் கிடைக்கணும்? ஆறாம் இடத்தை செவ்வாய் பகவான் பாக்குறாரு. சுக்கிரன் எங்க பாக்குறாரு? நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் உங்களை கொண்டு போய் அவர் உட்கார வைப்பாரு.
ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால். இங்கே வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். கடனே இருக்காது. கடனை இப்ப அடைப்பீங்க பாருங்க. எனக்கு தலைக்கு மேல கடன் இருக்கியா, கடன் சுமை இருக்கியா? இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப பாருங்க, கடன் சுமை கொஞ்சம் அடைபடும் பாருங்க. உடம்புல நோய் தாக்கம் ஃபர்ஸ்ட் குறைக்கும். நிறைய பேருக்கு உடம்புல நிறைய தாக்கங்கள், மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய இருந்துச்சு, இப்ப இருக்காது. ஆரோக்கியம் முக்கியம். நம்ம எப்போனா வருமானம் தேடிக்கலாம். அப்ப ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அது மாதிரி பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். வீட்டு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குவீங்க. சுக்கிரனுடைய பத்தாம் இடத்தை சுக்கிரன் நாலாம் இடத்தை கேந்திர பாவத்தை அவர் பார்ப்பதால் வீடு இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், அரசாங்கம் உள்ள வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும் பார்த்து. இப்ப நகை பண சேமிப்பு அதிகமா இருக்கும் பாருங்க. குருவோட சுயசாரம் வாங்கி பார்க்கறோம்னா நகை பண சேமிப்பு அதிகமா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்ப வண்டி வாகனம் பூமி சார்ந்த விஷயம், நண்பர்கள் கூட்டாளி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எப்படி தொழில நல்ல ஒரு அனுகூலம் வரும். இப்ப தொழில நஷ்டம் வந்துச்சு பாத்தீங்கன்னா, இனிமே நஷ்டம் இருக்காது, நஷ்டமே குறைஞ்சிரும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு தொழில் உத்தியோகத்துல. அதே மாதிரி பாருங்க, நிறைய ஒரு லாபம் வருமானம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இன்கம் லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப லாபமோ வருமானமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ நல்ல ஒரு மாற்றத்துக்கு அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கற நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து எடுத்து பாருங்க. பத்தாம் இடத்தை சுக்கிரன் அள்ளி அள்ளி கொடுப்பாரு பாருங்க சூப்பரா. ஏன்னா பதினோராம் இடத்து அதிபதி யாரு உங்களுக்கு? புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, சூரியனோட சேர்ந்துட்டாரு. அப்ப கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும் விருச்சிக ராசியை பொறுத்தவரை? இந்த விசாக நட்சத்திரம் பிறந்த ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணம் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணம் ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகள் சார்ந்த விஷயம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றியா உண்டு. அதை விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை வரும். படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, நிறைய பேர் வேலை கிடைக்காம அலைவீங்க. அது நிறைய வேலை உத்தியோகத்துல மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே அனுசரத்துல சூப்பரா இருக்கு பாத்துங்க. ஏன்னா குருவோட சாரத்துல வாங்கிட்டாரு. அப்ப நகை, பணம், சேமிப்பு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா வரணும். நல்ல ஒரு அனுகூலமா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேட்டகரியில பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. கேட்டகரியில பிறந்தவங்க இனிமேதான் உங்க வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. தலைமை பொறுப்பு, தன்மானம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலம். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்கும் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.